நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்கார்ல, அவரு இருந்துட்டு எங்க போறது என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு கேள்விக்குறியா தான் இப்போதைக்கு அமர்ந்துட்டு இருக்காரு ஒரு இடத்துல. அப்படி இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே அவரோட சூழ்ச்சித்தனத்தை காட்டலாம்னு சொல்லிட்டு வராரு. ஆனா அந்த இடத்துல அவரோட சூழ்ச்சி இருந்த பருப்பும் வேகலைங்க. ஏன் அவரோட பருப்பு எதுவும் வேகலை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவர் வந்து கரெக்டா ஆறுமுகம் ஃபோன் பண்ணாரு. இதோ பாருங்க எஸ்எஸ்கே, மிகப்பெரிய ஒரு ஆபத்து நம்மளை சூழ்ந்துன்னு இருக்கு, அந்த விஷயம் உங்களுக்கு இத்தனை நாளா தெரியல, அது மட்டும் இல்லாம உங்க பேர்ல நீங்க மாத்த சொன்ன சொத்து எதுவுமே உங்க பேர்ல மாறல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க எஸ்எஸ்கே, எனக்கு ஒன்னும் புரியல அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஆறுமுகம் கேட்க, உடனே நான் தான் சொன்னேன்ல எல்லாமே கௌதம் பேர்ல இருந்தா நான் தான் எழுதி தந்தேன், அவனே சைன் போட்டு எல்லாமே தந்தானே, இப்ப சொத்தெல்லாம் மாறிச்சுன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எதுவுமே மாறல, எல்லாமே கார்த்தி பேர்லயும் கௌதம் பேர்லயும் மட்டும் தான் இருக்கு, இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற சொத்து இவங்க ரெண்டு பேரை தவிர்த்து வேற யாருக்கும் போவாது, அப்படி இவங்க ரெண்டு பேரை தவிர்த்து வேற யாருக்குன்னா போகணும்னா இவங்க ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு தரணும், ஆனா கார்த்தி இதுல எந்த விதமான கையெழுத்தும் போடல, அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் தான் அந்த சொத்து பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முடிவாயிருச்சு, வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு அதிர்ச்சியில இந்த இடத்துல இப்போதைக்கு நம்ம பேச முடியாது, எது பேசினாலும் அது நமக்கே பின் விளைவுகளா வரும், ஒரு பக்கம் சண்டை மேல சண்டை, குத்து மேல குத்து ஒரு பக்கம் வந்துடும், அதனால இந்த இடத்துல எதுவுமே பேசாம சைலண்டா மௌனமே சிறந்ததுன்னு சொல்லிட்டு மௌனத்தோட அந்த இடத்துல இருந்து ஒதுங்கிடுறாங்க. அந்த இடத்துல இருந்து ஒதுங்கினாலும் இதுக்கு மேலதாங்க பிரச்சனை காத்துன்னு இருக்கு. பிரச்சனை அப்படியே சும்மா வரிச்சு கட்டி ஒரு பக்கம் வாடா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடி அடி டுமில் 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 ஒரு பக்கம் அடிச்சுக்கிட்டே இருக்கு. அப்படி இப்ப என்ன பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம அதாவது எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவரு வந்து அங்கிருந்து கிளம்ப நம்ம அஞ்சலி பின்புறம் இருந்து பார்த்துன்னு இருக்காங்க. ஐயோ எஸ்எஸ்கே நீ இவ்வளோ கேடு கட்டவனா, எங்களுக்கு நல்லது செய்யற நல்லது செய்யறேன்னு இந்த சொத்து முழுக்க நீ சுரட்டுறதுக்கு தான் இவ்வளோ நாள் பிளான் பண்ணிருந்தியா, இது தெரியாம முட்டா போவே உங்க கூட சேர்ந்துன்னு இவ்வளோ ஆட்டம் ஆடினே, இது எல்லாம் எனக்கு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு எந்த உதவியும் நான் செஞ்சுக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிருக்காங்க. இதுக்கு தாங்க சொல்றது, எந்த அளவுக்கு நம்ம ஆடாமல் ஆடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு ஆடுறோம்ல அந்த அளவுக்கு ஒரு பக்கம் டமால் டுமில் டமால் டுமில் தீபாவளின்றதுனால பட்டகாசம் அட்டகாசமா ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. நம்ம எஸ்எஸ்கேவுக்கு இனிமே அட்டகாசம் தான். அஞ்சலிக்கு எப்பயாவது புத்தியில அப்படியே சும்மா அந்த களிமண் நல்லா பேதளிச்சு மைண்ட்ல அப்படியே சும்மா மூளை இருக்குன்னு சொல்லிட்டு ஒத்துக்கலாம். ஆனா அது உண்மையா பொய்யா, என்ன பண்றீங்க ஏது பண்றீங்க, அவன் என்ன பண்ணுகிறான் ஹெல்ப் பண்ணு அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, நம்ம கௌதம் இருக்காருல, அவரு வந்து சிறந்த ஒரு வேலையை செஞ்சு வச்சிருக்காங்க. சிறந்த வேலை, சிறப்பான வேலை. அப்படி என்ன செஞ்சாரு நம்ம கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவரு இதுக்கு முன்னாடி வேலை செஞ்சார்ல கம்பெனி, தனிப்பட்ட கம்பெனியோட ப்ராப்ப ப்ராப்பர்ட்டி, அது மட்டும் இல்லாம அதுல வந்த லாபம் எல்லாமே நம்ம இலக்கியா பேர்ல தான் இருக்கு, அதனால பிரச்சனையே இல்லை. அது இப்பதான் ஞாபகம் வந்துச்சு, இலக்கியா நாம தனியா இருந்து சாதிச்சோம்ல, அந்த கம்பெனி எல்லாமே உன் பேர்ல தான் இருக்கு, இப்ப எந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த அந்த கம்பெனியை எடுத்து டேக் ஓவர் பண்றாங்க. இது ஒரு சிறப்பான விஷயம், சந்தோஷமான விஷயம். இந்த மாதிரி ஒரு விஷயம் கிடைக்கிறதுக்கு எவ்வளவு தவம் செஞ்சுக்கணும், இதை ரொம்ப நாள் தவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்கிறதுக்கு ரொம்ப நாள் காத்துன்னு இருக்குங்க. காத்திருந்து காத்திருந்து இவங்களுக்கே ஒரு பக்கம் அதிர்ச்சி மேல அதிர்ச்சி ஆயிடுச்சு. எப்படியோ ஒண்ணுடாபா நினைச்சது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் பிரச்சனையே இல்லை, எல்லாமே சுமூகம் தான், கோடாகலமான இந்த திருவிழாவை கோடாகலமா கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்காங்க. ஆனா அதே சமயத்துல மறுபுறம் சூழ்ச்சிகள் ஒரு பக்கம் சூழ்ந்துகிட்டே வந்துட்டு இருக்கு. நம்ம கார்த்தி வந்து நம்ம கௌதம் கிட்ட சண்டை மேல சண்டை, சச்சரவு மேல சச்சரவு, என்னதான்டா உனக்கு பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் நச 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 குச குச குசன்னு பிரச்சனை மேல பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கே, உனக்கு என்னதான் வேணும் என்னதான் வேணும் சொல்லி தொலைய அப்படின்ற மாதிரி கேள்விக்கே வந்துட்டாங்க. என்னங்க பண்றது, எல்லாமே ஒரு பக்கம் கட்டத்துக்கு வரையும் தான். அந்த கட்டத்துக்கு மேல போச்சுன்னா நம்ம கிட்ட பேச்சே இல்லை வீச்சு தான் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இதுக்கு மேல பேச்சு எதுவும் இல்லை, நம்மளோட ஸ்டைலில் காட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் அவரோட பிசினஸ்ல இறங்கி அந்த எஸ்எஸ்கே எப்படியெல்லாம் அடிச்சானோ எப்படியெல்லாம் நம்மளை தோக்க வைக்க பார்த்தனோ அதெல்லாம் நம்ம ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, இப்படி தாங்க ஒரு பக்கம் பிரச்சனை எல்லாம் போயின்னு இருக்கு. இதெல்லாம் எப்படி தவிடு பொடி ஆக்க போறாங்க, எப்படி இதை சுமூகமா முடிக்க போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தான் நம்ம சேனலை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. அது மட்டும் இல்லாம மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து எந்த அளவுக்கு ஒரு பக்கம் எஃபெக்ட் போடுறாங்களோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் அவங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காங்க. நல்லதே நடந்தாலும் மறுபக்கம் கெட்டதுன்ற விஷயம் நம்மளை தேடி வந்து அடிக்கும், அடிக்காமலாம் இருக்காது. அது போலதான் ஒரு பக்கம் பிரச்சனைகள் சூழ்ந்த இந்த நிலையில இன்னும் வேற வேறு வெவ்வேறு பிரச்சனைகள்லாம் வரப்போகுதுங்க. அதெல்லாம் எப்படி தவிடு பொடி ஆக்க போறாங்க அப்படின்னு விஷயத்த கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து ஒரு விஷயத்த சொல்ல வராங்க. ஆனா அந்த விஷயத்த யாருமே காது கொடுத்து கேட்க மாட்டேறாங்க. இதோ பாருங்க கௌதம், இதுக்கு மேலேயாவது எல்லாமே நம்மளால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சியோட நம்ம ஆரம்பிக்கணும். எது ஒண்ணுத்தையும் நம்ம சாதாரணமா எடுத்துக்கிட்டா நம்மளுக்கு தான் பிரச்சனை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய்ன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஆனா எல்லாமே உண்மையா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நண்பனா உண்மை மட்டும்தான் நடக்கும். அது மட்டும் இல்லாம அதே சமயத்தில் நம்ம எஸ்எஸ்கே இருக்காருல, அவரு வந்து சிறப்பான ஒரு விஷயத்த சாதாரணமா செஞ்சு முடிச்சிட்டாரு. அப்படி என்ன செஞ்சாரு ஏது பண்ணாரு அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு ஃபாலோ பண்ணி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அடுத்தடுத்து உடனுக்குடனே வரும். நம்ம கார்த்தி இப்பயாவது அவரோட தவறை உணர்ந்தாரா, இனிமேயாவது உணர்ந்து கரெக்டாக அவர் நடந்து போறா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. என்னதான் கேள்விகள் ஒரு பக்கம் ஓடிட்டு இருந்தாலும் அவர் பண்ண தப்பா அவர் கண்டிப்பா உணர்வாரு. ஏன்னா அவர் பண்ணது சாதாரண தப்பு இல்லை, மிகப்பெரிய ஒரு தவறு. அந்த தவறை எப்படியாவது அவர் திருத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காரு. திருத்து அந்த மாதிரி ஒரு திருப்தி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விடிஞ்சுக்கிட்டே இருக்கு. அது போல தாங்க இவங்க வாழ்க்கையில பிரச்சனை ஒரு பக்கம் ஆடம்பரமா வந்துகிட்டே இருக்கு. இந்த பிரச்சனை எப்படி தவிடு பொடி ஆக்க போறாங்க, இது எப்படி ஸ்லோவாக முடிய போகுது அப்படின்ற ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தாங்க நம்ம சேனலில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நம்ம தகவலில் சொல்லிக்கிட்டே இருப்போம். நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த விஷயத்தை அப்படியே சும்மா சூப்பராக அருமையாக பண்ணி வச்சிருக்காரு. அப்படி என்ன பண்ணாரு, ஏது பண்ணாரு, என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பண்ணாரு அப்படின்ற விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே இல்லைங்க. என்ன பாத்தீங்களா, பனி மூட்டை எப்படி சூழ்துன்னு சொல்லிட்டு மழை காலம், அதனால பனி பனியா ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. இந்த பனிக்கு நடுவில் தான் நான் ஒரு பக்கம் வீடியோ ரிவ்யூ கொடுத்துன்னு இருக்கேன். நான் வந்து கடலுக்கும் ஆயிரம் அடி உயரத்துல இருக்கேன். அதனால எந்த இதில் இருப்பேன்னு நினச்சி பாருங்க. அந்த இதில் கருத்தாலும் அப்படியே மேகமெல்லாம் ஒரு பக்கம் நம்ம மேலேயே அப்படியே சும்மா சூழ்ந்துக்கிட்டு போது ஊன்னு எல்லாம் ஒரு பக்கம் இதாவது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்த வீடியோ உங்களுக்கு கூட கூட நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். வந்தனம் வருகிறேன்.
அண்ணா.